ஜெபமாலை ஜெபிப்போம் துக்க ரகசியம் பர்லோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கிறேன் அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவசிக்கிறேன் இவர் பர்சுத்தாவியினால் கர்ப்பமாய் உற்பவித்து அச்சிஷ்ட இடமிருந்து பிறந்தார் பூஞ்சிப்லாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறியுண்டு மறித்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மறைத்தோரிடமிருந்து உயிர் தழுந்தார் பரலோகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேசனனுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார் அவ்விடத்திலிருந்து ஜீவியரையும் மறைத்தவரையும் நடுத்தியிருக்க வருவார் பரிசுத்த ஆவியை விசுவசிக்கிறேன் பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கிறேன் புனிதர்களுடைய சமோதிட புரோஜனத்தை விசுவசிக்கிறேன் பாவ பொருத்தலை விசுவசிக்கிறேன் சரீர உத்தானத்தை விசுவசிக்கிறேன் நித்திய ஜீவியத்தை விசுவசிக்கிறேன் அமேன் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவை உம்முடைய நாமம் அச்சிக்கப்படுவதாக உம்முடைய ராஜ்யம் வருக உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும் எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை சோதனையில் விடவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே மரியா சர்வேசுடைய சுடைய மாதாவே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்தாவிக்கும் மகிமை உண்டாவதாக அதில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் சேஸ்வை எங்கள் பாவங்களை மன்னித்தல்லும் நரக நேரிலிருந்து எங்களை காப்பாற்றும் சகல ஆத்மாக்களையும் விசேஷமாய் முது உதவி யாருக்கு அவசியமோ அவர்களை மோச்சத்தில் கொண்டு போய் சேர்த்தல்லும் ஆமேன் முதலாவது ஏசுநாதர் சுவாமி பூங்காவனத்தில் இரத்த வேர்வை சிந்தியதை குறித்து தியானிப்போமாக பர்லோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அச்சிக்கப்படுவதாக உம்முடைய ராஜ்யம் வருக உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும் எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை சோதனையில் விடவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தரலும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகியேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே சுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியே ஏ சுடைய மாதாவே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உம்முடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாக சர்வே சுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியே சர்வே மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்தாவிக்கும் மகிமை உண்டாவதாக இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஒயின்சேஸ்வை எங்கள் பாவங்களை மன்னித்தல்லும் நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும் சகல ஆத்மாக்களையும் விசேஷமாய் முது உதவி யாருக்கு அவசியமோ அவர்களை மோச்சத்தில் கொண்டு போய் சேர்த்தல்லும் ஆமேன் இரண்டாவது ஏசுநாதர் சுவாமி கல் தூணில் கட்டுண்டு அடிக்கப்பட்டதை குறித்து தியானிப்போமாக பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக உம்முடைய ராஜ்யம் வருக உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும் எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை சோதனையில் விடவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே மரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திரு வயிற்றின் இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியே மரியாயே சுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் சிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசு மகிமை உண்டாவதாக அதில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஒயின்சேஸ்வை எங்கள் பாவங்களை மன்னித்தல்லும் நரக நேரிலிருந்து எங்களை காப்பாற்றும் சகல ஆத்மாக்களையும் விசேஷமாய் முது உதவி யாருக்கு அவசியமோ அவர்களை மோச்சத்தில் கொண்டு போய் சேர்த்தல்லும் ஆமேன் மூன்றாவது ஏசுநாத சுவாமிக்கு உள்முடி சூட்டப்பட்டதை குறித்து தியானிப்போமாக பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக உம்முடைய ராஜ்யம் வருக உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும் எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை சோதனையில் விடவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தரலும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே மரியா சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாக சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தருமுடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியே சர்வே சுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே மரியாயே சுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியே சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் பிதாவுக்கும் சுதனுக்கும் தாவிக்கும் மகிமை உண்டாவதாக அதில் போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் சேஸ்வே எங்கள் பாவங்களை மன்னித்தள்ளும் நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும் சகல ஆத்மாக்களையும் விசேஷமாய் முது உதவி யாருக்கு அவசியமோ அவர்களை மோச்சத்தில் கொண்டு போய் சேர்த்தல்லும் நான்காவது ஏசுநாத சுவாமி சிலுவை சுமந்து சென்றதை குறித்து தியானிப்போமாக பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அச்சிக்கப்படுவதாக உம்முடைய ராஜ்யம் வருக உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும் எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை சோதனையில் விடவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியே சர்வே மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே மரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியே மரியாயே சுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்தாவிக்கும் மகிமை உண்டாவதாக அதில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஒயின்சேசுவை எங்கள் பாவங்களை மன்னித்தல்லும் நரக நேர்ப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும் சகல ஆத்மாக்களையும் விசேஷமாய் முது உதவி யாருக்கு அவசியமோ அவர்களை மோச்சத்தில் கொண்டு போய் சேர்த்தல்லும் ஆமேன் ஐந்தாவது ஏசுநாத சுவாமி சிலுவையில் அறியப்பட்டு உயிர் விட்டதை குறித்து தியானிப்போமாக பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அச்சிக்கப்படுவதாக உம்முடைய ராஜ்யம் வருக உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அழித்தருளும் எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை சோதனையில் விடவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தரலும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உம்முடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திரு வயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே சுடைய மாதாவே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாக சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தருமுடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே மரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வே மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே மரியாயே சுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே ஏ சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்தாவிக்கும் மகிமை உண்டாவதாக இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஒயின்சேஸ்வே எங்கள் பாவங்களை மன்னித்தல்லும் நரக நேர்பிலிருந்து எங்களை காப்பாற்றும் சகல ஆத்மாக்களையும் விசேஷமாய் முது உதவி யாருக்கு அவசியமோ அவர்களை மோச்சத்தில் கொண்டு போய் சேர்த்தல்லும் ஆமேன் அது தூதரான புனித மிக்கேலே தேவ தூதரான புனித கப்ரியேலே ரஃபாயலே அப்போஸ்தல்லரான புனித ராயப்பரே சின்னப்பரே அருளப்பரே நாங்கள் எத்தனை ஏற்ப பாவிகளாக இருந்தாலும் நாங்கள் வேண்டிக்கொண்ட கொண்ட இந்த ஐம்பத்து மூணு மணி உற்சவத்தையும் உடைய தோத்திரங்களோடு ஒன்றாக கூட்டி புனித தேவமாதாவின் பாதத்தில் வைக்கிறோம் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக உம்முடைய ராஜ்யம் வருக உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும் எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை சோதனையில் விடவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தரலும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தரும் உம்முடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்தாவிக்கும் மகிமை உண்டாவதாக ஆதிலிருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் பிதா சுதன் ஆவியின் பேராலே ஆமேன்